MM Herboo Clinic நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பௌஜி. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் பத்தி தான் பேச போறோம். அல்சர், செரிமானம் மற்றும் பைல்ஸ் குறித்த நிறைய கேள்விகள் வந்திருக்கு மக்களுக்கு. அதை பத்தி இன்னைக்கு நம்ம இயற்கை மருத்துவர் டாக்டர் இப்ராஹிம் சார் இருக்காரு. அவர்கிட்ட நம்மளுடைய கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பதில் கிடைக்க போகுது. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாகவே இந்த அல்சர் வந்து எத்தனை வகைப்பட்ட நோயாக இருக்கு சார்?
அல்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த புரிதல் கிடையாது. அல்சர்னால் ஒரே ஒரு நோய் நினச்சிக்கிறாங்க. அல்சருங்கிறது வயிற்று புண் அவ்வளோதான் அப்படின்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அல்சருங்கிறது ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு அல்சர் வரும், சாப்பிடாம இருக்கிறதுக்கு ஒரு அல்சர் வரும். இந்த மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. இப்போ எல்லாருமே பொதுவாக எனக்கு அல்சர் அல்சர்மாங்க. ஆனால் என்ன டைப்புன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து உண்மையிலேயே சரியான உணவு முறை இல்லாமல் தான் அல்சர் வருது. சில பேர் வந்து பசின்னா என்னன்னே தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி இருக்கவங்களுக்கும் ஒரு டைப் அல்சர் இருக்குது. ஏன்னா அந்த குடல் வந்து விரியறதுனால வர பிரச்சனை. இது ரெண்டு புரிதல் இருந்தால் தான் நம்ம அந்த உணவு முறைகளை மாற்றி, அதாவது கம்மியாக சாப்பிட்டோம்னா அதிகம் குறைச்சிக்கணும், அதிகமாக சாப்பிட்ணும், இல்லை வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கணும் இருந்தால் குறைச்சிக்கணும். இந்த மாதிரி வந்து எந்த ஒரு முறையினாலும் அதில் தான் சரி பண்ண முடியும். அதனால் இது தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த செரிமான பிரச்சனை, அப்புறம் அல்சர், அப்புறம் பைல்ஸ், இந்த மாதிரியான நோய்களுக்கு ஆங்கில மருத்துவத்தால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடுமா?
ம் ம் அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். வயிற்றுல வர பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது இயற்கையான நோய் தான் இல்லையா? இது வெளியிலேருந்து வரல. ஏதோ அடிப்பட்டதுனாலையோ இல்லை ஏதோ குத்திருச்சு இல்லை ஏதோ கடிச்சிருச்சு இப்படின்னா இது வெளி நோய்கள். இதுக்கு நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்தில் எடுக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வயிற்றுலேருந்து வர பிரச்சனைங்கிறது நாம் எடுக்கிற உணவு முறை நம்மளுடைய வாழ்வியல்னால வர பிரச்சனை, சரிங்களா? அப்படிங்கும்போது இதுக்கு வந்து நம்ம ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணால் செரிமான மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த அப்டமன் பகுதி முழுக்கவும் பாதிக்கப்பட்டுரும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்கிட்ட வரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வயிறு பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க. ஐபிஎஸ்ஓ இல்லை வந்து அல்சரோ இல்லை வந்து கேஸ்ட்ரிக்கோ ஏதோ ப்ராப்ளம்னா இவங்களோட ஹிஸ்ட்ரியை பார்த்தோம்னா நிறைய மருந்துகள் சாப்பிட்ருக்குறாங்க. அப்போ உணவுகள் சாப்பிட வேண்டிய அந்த வயிற்றுக்கு உள்ளே போக வேண்டிய வயிற்றுல நிறைய மூலிகை மருந்துகள் போக வேண்டிய இடத்துல வந்து ஃபுல்லாக ஆங்கில மருந்துகள் போயிடுது. அப்போ வந்து ஆங்கில மருந்துகள் வந்து நிறைய டிஸ்டர்ப் தான் பண்ணும். அப்போ வந்து கூடுமான வரை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டு வைத்தியங்கள்லேயே வயிறு பிரச்சனையை சரி பண்ணுறது தான் சரியானது.
கண்டிப்பா ஆங்கில மருந்துக்களை கூடுமான அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம் ஆமாம். ம்
ரொம்ப சிறப்பு சார். சார், அடுத்ததாக நான் கேட்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த பிரச்சனைகள் எந்தெந்த வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அதிகமா இருக்கு?
ம்
குறிப்பிட்ட வயது உடையவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமா வரதா சொல்றாங்க.
ம்
எந்தெந்த மாதிரியான வயது உள்ளவர்களுக்கு சார் வருது?
இப்போ நீங்கள் கேட்குற அல்சராக இருக்கட்டும், இல்லை வந்து மூலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை செரிமானம் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த அடல் ஏஜ்னு சொல்கிறாங்கல்ல, இந்த அடல் ஏஜில் இருக்கவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்னென்னா உடல் உஷ்ணம் அதிகமாகிறது இவங்களுக்கு தான். செய்கிற வேலையினாலேயோ இல்லை வந்து லைஃப் ஸ்டைல் அப்படி தான் இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்புகள் அந்த மாதிரி இல்லை. பெரியவங்களும் பார்த்தாங்கனாக்கா ஆல்ரெடி வந்து அவங்க வந்து மருந்து மாத்திரைகள் இருக்கும்போது கரெக்டாக இருந்துக்கிறாங்க. இந்த அடல் ஏஜில் இருக்கவங்க தான் வேலை பளு, டிப்ரெஷன் இந்த மாதிரி காரணங்களால்
இந்த ஃபோன் யூஸ் பண்றது, லேப்டாப் யூஸ் பண்றது கூட காரணமா?
நிச்சயமாக எல்லாமே தான். ஆமாம், இது எல்லாமே உடம்பு வந்து உஷ்ணத்தை வந்து மாற்றி விட்டுரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா செரிமான மண்டலங்களே டோட்டலாக வந்து நிறைய பாதிச்சிரும்.
அடுத்ததா வந்து நேயர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த செரிமான பிரச்சனைகளுக்கு அடிக்கடி வயிறை ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா, அது சரியா?
இப்போ வந்து வயிறு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, இல்லை அப்டமன் ஓவராலாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதுக்கு ஸ்கேன் பண்ணும்போது இன்னும் அந்த உறுப்புகள் பலவீனமாக தான் ஆகும், பலமாகாது. என்ன காரணம்னா நீங்கள் அந்த எக்ஸ்ரே எடுக்கிற சென்டர்லாம் பார்த்துருக்குறீங்களே, ஒரு மாதிரி ஒரு ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த எக்ஸ் கதிர்கள் உடம்பை தாக்கிரும்னு இல்லையா? ஸ்கேனுங்கிறது அதை விட பல மடங்கு பவர் கூட உள்ளது. அதை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்தும் போது இன்னும் குறிப்பாக வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து அடிக்கடி போய் ஸ்கேன் பண்ணுறாங்க வயித்தை, குழந்தை வளர்ச்சியை பார்க்குறோம்னு. தேவைப்பட்டால் பண்ணலாம். அப்படிங்கும்போது ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கே நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறதை குறைச்சுங்கன்னு சொல்லும்போது அப்போ கர்ப்பிணி பெண்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணும் பாருங்கள். அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எண்டோஸ்கோபி பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்கேனிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவசர காலங்களில் பண்ணுங்கள். நார்மலான நேரங்களில் உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி பாதிப்பு இருக்குன்னு. அதனால் தவிர்த்துக்கிறது நல்லது.
சார் அடுத்ததா என்னன்னா, பைல்ஸ் பத்தி பேசும்போது இந்த பைல்ஸ் பிரச்சனைகளுக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வா இருக்குமா சார்?
ம் ம் நிச்சயமாக அறுவை சிகிச்சை தீர்வு கிடையாது பைல்ஸ் பிரச்சனை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெளி மூலமோ இல்லை உள் மூலமோ இல்லை பௌத்திரமோ எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் உடனடியாக போய் சர்ஜரி பண்ணிடுறாங்க. சர்ஜரி பண்ணுறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், திரும்ப திரும்ப வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வைத்தியம் பண்ணாலும் கூட அது வந்து சரிப்படாது. அப்போ மூல நோய்ங்கிறது என்னது? வெளி மூலமாக இருக்கட்டும், உள் மூலமாக இருக்கட்டும், பௌத்திரமாக இருக்கட்டும், வயிறு உஷ்ணத்தினால வருதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வயிறோட உஷ்ணத்தை போய் நம்ம வந்து சரி பண்ணணுமா இல்லை சர்ஜரி பண்ணணுமா? அப்போ தேவையில்லாமல் நம்ம சர்ஜரி பண்ணும்போது அது தொடர்பான நிறைய நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அதனால் இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சர்ஜரியை கூடுமான உணவு சிகிச்சைகள், மூலிகை மருந்துகள் அது மூலமாக சரி பண்ணிக்கலாம்.
சார் இந்த வயிறு பிரச்சனைகளோ, இந்த செரிமான பிரச்சனைகளோ, இந்த பைல்ஸோ, இதுக்கு நம்மளுடைய எம்எம் ஹெர்போ கிளினிக்ல சிகிச்சை பெற முடியுமா? அதற்கு உங்களை எப்படி நாங்க வந்து தொடர்பு கொள்றது, தொடர்பு எண் என்ன அப்படின்றத சொல்லுங்க.
நிச்சயமா நிச்சயமா மேடம். இப்போ நம்மளுடைய எம்எம் ஹெர்போ கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு மூலிகை மருந்து கொடுக்குறோம் இல்லையா? அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம் எதுனாலும் ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை செரிமானம் சம்மந்தப்பட்டு, இல்லை அல்சரு, இல்லை பயில் சம்மந்தப்பட்டது, இல்லை கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கான மூலிகை மருந்துகள் வாங்கிக்கலாம். இப்போ ரிப்போர்ட்ஸ் எது இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ரிப்போர்ட்ஸ் இல்லை சார்னா நீங்கள் நேரில் வந்து நாடி பார்த்து வாங்கினாலும் நீங்கள் நிச்சயமாக வாங்கிக்கலாம். அது இல்லை உங்கள் கொரியரில் வாங்கிக்கிற ஒரு ரிப்போர்ட் அனுப்பினாலும் வாங்கி நீங்கள் நிச்சயமாக பயன்பெற முடியும்.
இது வரைக்கும் ரொம்ப நல்ல தகவல்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.